இங்கே கொஞ்சம் நம்ம வண்டியை ஆஃப் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து மறுபடியும் இப்போ கிளம்புறாங்க. இந்த gundri கிராமத்தோட என்ட்ரன்ஸில் போய் கொஞ்சம் நம்ம வண்டிக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் இங்கேருந்து இப்போ கிளம்பியாச்சுங்க. நேராக இங்கேருந்து கிளம்பி போய் kadambur போக போகிறோங்க. இந்த கிராமத்துக்கு போகிற வழித்தடம் மட்டும் தான் பார்க்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி நான் வந்தேன். அந்த கிராமத்தை பற்றியெல்லாம் ஏற்கனவே நான் பார்த்து வீடியோக்களும் பதிவு பண்ணியிருக்கேங்க. ஸோ அதனால் இந்த வழி வந்து இப்போ வந்து ரீசெண்ட் டேஸில் எப்படி இருக்குது, மழை பெஞ்சதுனால கொஞ்சம் பசுமையாக இருக்கா, வழியில் பயணம் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் நான் இப்போ வந்து விசிட் பண்ணி ஒரு வீடியோ பதிவும் பண்ணேங்க. பட் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்லேயும் கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. பட்டு கடைசியாக நான் வந்தப்போ இருந்தது கூட கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, அவ்வளோதான் சொல்ல முடியுங்க. அப்படி தான் இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து இந்த வழித்தடத்தை கிராமத்தோட ஸ்டார்டிங் வரைக்கும் போய் பார்த்துட்டு இங்கேருந்து நம்ம இப்போ கிளம்பியாச்சுங்க. நேராக இப்போ போய் kadambur மலையில் இருக்கிற இன்னும் சில கிராமங்களை பார்க்குறதுக்காக போக போகிறோங்க. இங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் இருக்க மலைகளை எப்படி தெரியுது பாருங்கள், சூப்பராக தெரியுதுங்க இங்கே பார்க்குறக்கேன். அப்படியே வந்து மலைகள் வந்து அடுக்கடுக்காக செமையாக இருக்குதுங்க பார்க்குறக்கேன். அதெல்லாமே நம்மளுக்கு வந்து கேர்மாளம், ஆசனூர், திம்பம் அந்த மலை ப பகுதிகளுங்க அதெல்லாம்.
என்னோடய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோ பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுங்க. இந்த மாதிரியான மலைப்பகுதியில் பயணம் பண்ணுறதே வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குங்க. ரிஸ்க் எடுத்து தான் சில வீடியோக்கள் வந்து நான் பதிவு பண்ணுறேங்க பதிவு பண்ணுறேங்க. ஸோ அதனால் முடிஞ்சளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, தொண்டை சரியில்லை, கொஞ்சம் பேசும்போது ஒரு மாதிரியாக இருக்குது. கொஞ்சம் இந்த வெயிலையும் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோக்கள்லாம் பேசும்போது ஒரு மாதிரியாக இருந்தது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க மக்களே. பட்டு வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. லாஸ்ட்டாக விசிட் பண்ணப்போ வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. கையெல்லாம் பயங்கரமாக சூடாகிடுச்சுங்க. இப்போ வண்டியில் ஹேண்டில் பாரில் கையே பிடிக்க முடியலைங்க, அந்தளவுக்கு ரொம்ப சூடாக இருந்தது. பட்டு இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்லைங்க, வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் போகக்கூடிய நாட்களில் வெயில் எப்படி இருக்குன்னு தெரில. மழை பெஞ்சதுனால தான் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. கொஞ்சம் கிளைமேட்டும் நல்லா இருக்குது, கொஞ்சம் சில்லுன்னு இருக்குதுங்க. பட்டு மழை பெய்யலைன்னா பயங்கரமாக ட்ரையாக ரொம்ப ஹாட்டாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த gundri மாக்கம்பாளையம் இந்த கிராமத்தில் இருக்க மக்களுக்கெல்லாம் முக்கியமானது விவசாயம் தாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களாம் மழை வந்தால் தான் விவசாயமாக பண்ண முடியும். ஏன்னா வானம் பார்த்த பூமிகள் வந்து இங்கே நிறையவே இருக்குங்க. மழை பெஞ்சோன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிணறு போர்லாம் வந்து ரொம்ப கம்மி தாங்க இருக்குது, பட்டு ரொம்ப கம்மி தாங்க. வானம் பார்த்த பூமிகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
பின்னாடி ஒரு டூ வீலர் வந்துட்டுருக்கு. அப்பா, எந்த வழியில் போகிறதான் தெரில, எல்லாமே வழி துளியாக இருக்குது. கிராமத்துலேருந்து ரெண்டு பசங்க டூ வீலர்லாம் போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வழி வந்து ரொம்ப பழகி போன வழி, நம்மளுக்கு தான் வந்து புதுசு. ஸோ நம்ம தான் கேர்ஃபுல்லாக போகணும். கடைசியாக வந்து இங்கே gundri மாகம்பாளையம் வந்துட்டு போனது மாதிரி தான் நம்ம வண்டியில் வந்து நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் டேமேஜ் ஆகிருந்துங்க. அதுக்கு வந்து ஒரு சர்வீஸ் நல்லா பண்ணியிருந்தேன். இந்த வழி கூட கொஞ்சம் பரவாயில்லைங்க. மாக்கம்பாளையம் போகிற வழி ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஆ நல்லா காற்றடிக்குதுங்க. வீடியோவிலே உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும், நல்லா காற்றடிக்குதுங்க. எனவே நல்லா மலை மேடு, மலையிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து காற்று வந்து சூப்பராக அடிக்குதுங்க.
நான் மெல்லமாக இருபது ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். பட் வந்து காற்று நல்லா அடிக்குது, நல்லாவே சூப்பராக அடிக்குது. வீடியோவில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்பா ஃபுல்லாக புழுக்கள் தொங்குது. வண்டி நிப்பாட்டிட்டு உள்ளே விறகு ஓட்ட போயிருக்காங்க. இந்த கிராம மக்களுக்கெல்லாம் தெரியுங்க எங்கெங்கே போனால் எப்படி வரும்னு சொல்லி, நம்மளுக்கெல்லாம் தெரியாது. வேறு மரத்தில் வந்து எப்படி தளைஞ்சு நிற்கிது பாருங்கள். நல்லா பச்சை பச்சையேல்னு புளிய மரம். ஆமாங்க, நல்லா அப்படியே பச்சை பசேல்னு சொல்லி தளைஞ்சு நிற்கிது. ஏன்னா இப்போ இலையுதிர் காலமெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. கடைசியாக நான் வந்தப்போ வந்து இலையுதிர் காலமாக இருந்துச்சு. இலையுதிர் காலங்களில் மரத்தில் இருக்கிற எல்லா இலையும் உதிர்ந்து மரத்தில் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் காஞ்சு போன மரமாக இருந்ததுங்க. இப்போ வந்து சில மரங்களில் வந்து இலைகள் வந்து அப்படியே கொழுந்துகள் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு லைட் க்ரீன் கலரில் சின்ன சின்ன கொழுந்துகள்லாம் நிறையா இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. முன்னாடி போனால் பசங்க ஸ்பீடாக போயிட்டாங்க. பட் நம்மளால் போக முடியல. அவங்க வந்து இதே ஏரியா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக போயிட்டாங்க. நம்மளுக்கு இது வந்து புதுசு, ரோடு புதுசு. ஸோ அதனால் வந்து மெல்லமாக தான் போக முடியுது.
இந்த kadambur மலையில் மேக்ஸிமம் வந்து இந்த தை மாதத்தில் யானைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மூங்கில்லாம் வந்து நல்லா தழைஞ்சு பச்சையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த கிராம மக்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க, அந்த நேரங்களில் வந்து யானைகள் வந்து இந்த பகுதியில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. புழு இப்போ நிறைய புழுக்கள் இருக்குது. ஏன்னா இலையெல்லாம் வந்து பச்சை பசேல்னு இருக்கிறனால புழுக்கள் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நடு வழியில் தொங்கிட்டு இருக்குங்க புழு. நானே இந்த ரோட்லேருந்து வெளியே போனதுக்கு முன்னாடி ஓரமாக நிப்பாட்டி நம்ம மேலே ஹெல்மெட்டில் சட்டையில் எங்கெங்கே புழுக்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு தாங்க போகணும். இங்கப்பா நிறையா வந்துருச்சு. கண்ணுக்கு முன்னாடி அப்படியே நேராக இருக்குங்க. ஆமாம் கடவுளே, ரெண்டு வண்டி நிற்கிது. நம்ம இந்த forest கார்டுகளோட வண்டி நினைக்கிறேங்க. உள்ளே தான் போயிருக்காங்க. அது வந்து அவங்களோட டியூட்டி. இங்கே இருக்கிற வன விலங்குகளுக்கு அவங்க தாங்க பாதுகாப்பு. விலங்குகள் வந்து மனிதர்களை தாக்காமையும் மனிதர்கள் வந்து விலங்குகளை தாக்காமையும் பார்த்துக்கணுங்க. அதுதான் அவங்களோட மெயின் டியூட்டியை. வழியில் விலங்குகள் இருந்ததுன்னா மக்களை வந்து நிறுத்தி விலங்குகளை வந்து காட்டுக்குள்ளே அனுப்பி விட்டுட்டு தான் அவங்க வந்து அந்த மக்களை வந்து அந்த ரோட்டில் பயணம் பண்ண செய்வாங்க. அது முக்கியமான ஒரு கடமையை செஞ்சிட்ருக்காங்க. நல்ல விஷயங்க.
ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற விலங்குகள் வந்து மனுஷங்களை தாக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேங்க. அதாவது விலங்குகள் வந்து மனிதர்களை வந்து வேணும் வேணும்லாம் தாக்காதுங்க. நம்ம வந்து விலங்குகளை பார்த்து பயந்து ஓடுறோம். அதே மாதிரி விலங்குகள் வந்து நம்மளை பார்த்து பயந்து ஓடுதுங்க. மொத்தத்தில் வந்து நம்ம வந்து விலங்குகளுக்கும், அதாவது மனுஷங்க வந்து விலங்குகளுக்கும், விலங்குகள் வந்து மனுஷங்களுக்கு பயந்து தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த காலகட்டத்தில் என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு விலங்கை பார்த்தோம்னா அந்த விலங்கை வந்து தொந்தரவு பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதாவது அதை துரத்துறதோ இல்லை ஹார்ன் அடிக்கிறது, கல் எடுத்து அடிக்கிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் பண்ணோம்னா அது கோபத்துக்கு நம்ம ஆளாயிடுறாங்க. ஸோ அது ரொம்ப கோவப்பட்டு நம்மளை அடிக்க வர்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு திரும்பி வந்து நம்மளை தாக்க ஆரம்பிச்சிருதுங்க. ஆனால் விலங்குகள் வந்ததுன்னா நம்ம பேசாமல் ஒதுங்கி போயிட்டாவோ இல்லை நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணவோ அந்த விலங்குகள் வந்து பேசாமல் போயிருங்க. எந்த ஒரு தொந்தரவும் நம்மளையும் பண்ணாதுங்க. நம்ம அதை தெரியாமல் நிறைய பேர் தப்பு பண்ணிடுறோம். அந்த விலங்குகளை வந்து நம்ம துரத்துறதும் நம்ம வந்து அடிக்கிறதும் நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறோம். அது ரொம்ப தப்பான விஷயங்களுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து மலைப்பகுதியில் பயணம் பண்ணும்போது ரோட்டில் யானைகளோ மான்களோ இந்த மாதிரியான காட்டு மாடுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த விலங்குகளை எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாதீங்க. அது பாட்டுக்கு அது வந்து ஒதுங்கி போயிருங்க. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா போதுங்க, அது பாட்டுக்கு அது போயிருங்க. இல்லையா நீங்கள் ஒதுங்கி போயிருங்க, அது பாட்டுக்கு அதுவும் ஒதுங்கி போயிடும். நீங்கள் வந்து தொந்தரவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் உங்களை தொந்தரவு பண்ணுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. நான் பார்த்த வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த ஒரு முக்கியமான விஷயத்த இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறாங்க. ரோடெல்லாம் நல்லா பெருசாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ரோடுன்னு பாருங்கள். நல்லா பெரிய ரோடுங்க. தார் ரோடு மட்டும் போட்டாங்கன்னா இந்த வழியில் வந்து பஸ்ஸெல்லாம் வந்துட்டு போகிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இந்த வழியில் இந்த கிராமத்துக்கு ஒரு பஸ் வருதுங்க. டெய்லி ரெண்டு ட்ரிப் மட்டும் பஸ்ஸு வந்துட்டு போகுதுங்க. இந்த பஸ்ஸில் வந்துட்டு போகிறதுக்கும் இந்த கிராம மக்கள் வந்து வந்துட்டு போகிறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரோடு போட்டு கொடுத்தா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற கிராம மக்கள் வேறு வழியே இல்லைங்க. இந்த வழியில தாங்க வந்தாகணும், வேறு எந்த ஒரு வழியும் கிடையாதுங்க. gundri அப்படிங்கிற கிராமத்தில் இருக்க அஞ்சு கிராம மக்கள் இந்த வழி தான் பயன்படுத்தி ஆகணும். ஸோ அதனால் கொஞ்சம் ரோடு போட்டு கொடுத்தா நல்லா இருக்குங்க அவங்களுக்கு. நம்ம அப்பப்போ சைடில் வந்து மிரரை பார்த்துக்கலாம், ஒரு சேஃப்டிக்காக தான்.
இன்றைக்கி வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பரவாயில்ல. டைம் இப்போ கரெக்டாக வந்து பன்னெண்டு மணிங்க. நல்லா மட்ட மதியானம். இந்த நல்லா மதிய வேளையில் வெயிலோட தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் சாயங்காலம் போகும்போது எப்படி இருக்குன்னு தெரில. ஏன்னா நம்ம இன்னும் நிறைய இடங்கள்லாம் வந்து சாயங்காலம் வரைக்கும் போய் பார்க்க வேண்டியது இருக்குங்க. ஸோ அதனால் சாயங்காலம் வரைக்கும் கிளைமேட்டு இப்படியே இருந்தால் பரவாயில்ல. நம்ம எங்கேருந்து பயணத்தை ஆரம்பித்தோமோ அங்கேயே போய் இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறோங்க. இந்த வீடியோ பதிவில் ஃபுல்லாகவே இந்த gundri அப்படிங்கிற மலை கிராமத்துக்கு வர்ற காட்டு வழி தாங்க. இந்த காட்டு வழியில் மக்கள் வந்துட்டு போகிறதையும், இந்த காட்டு வழியில் forest கார்டுக அங்கங்கே விலங்குகளுக்காக பாதுகாப்புக்காக இருக்கிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிராமத்துக்கு உள்ளே போயிடலாம். கிராமத்தை பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவில் காமிக்கலாங்க. ஏற்கனவே நான் வந்து கிராமத்துக்கு உள்ளே போயும் வீடியோ பதிவுலாம் பண்ணியிருக்கேன். இந்த வழியை பற்றியும் கிராம மக்கள்கிட்டும் கேட்டு தெரிஞ்சு வீடியோவும் பதிவு பண்ணி பதிவு பண்ணியிருக்கேங்க. ஒரு சின்ன டிப்பர் வருது பாருங்க. யானைகள் நடமாட்டமும் இருக்கிறேன். ரொம்ப ஆபத்தான காட்டு வழி. ஆனால் இருந்தாலும் வண்டியை வந்து வந்துட்டு போயிட்டே தான் இருக்குங்க. டூ வீலரு நிறைய போகுது. மக்கள், அதாவது இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் வந்து டூ வீலரில் நிறைய பேர் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம ஒரு பெரிய டிப்பர் லாரியும் பார்த்தோம், சின்ன சின்ன டிப்பர் ரெண்டு மூணுலாம் பார்த்தோம், ஒரு டெம்போ பார்த்தோம், ஒரு சுமோ பார்த்தோம், டாடா சுமோ. இந்த மாதிரி நிறைய வண்டிகள் வந்து இந்த வழியில் வந்துட்டு போயிட்டே தான் இருக்குங்க. ஏன்னா இந்த அஞ்சு கிராம மக்களோட முக்கியமான சாலை இதுதான், ஒரே சாலை. இந்த வழியில் ரெண்டு இடத்துல சின்ன சின்ன ஆறு மாதிரி இருக்குங்க. ஒரு இடத்துல வந்து தண்ணி நிற்கிது, இன்னொரு இடத்துல தண்ணி இல்லை. இந்த தண்ணி இருக்கிற இடங்களில் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக பார்த்து போகணுங்க.
இப்போ மதிய வேளையில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா யானைகள் இருந்தாலும் அங்கங்கே வந்து மர நிழலில் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்குங்க. மேக்ஸிமம் வந்து சாயங்கால நேரங்களில் தான் தண்ணி குடிக்கிறதுக்காக வருங்க. மதிய வேலை மேக்ஸிமம் பிரச்சனையே இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்து பார்த்து போகணுங்க. ஒன்று ரெண்டு மூணு டூ வீலர் வருது. மழை பெஞ்சதுனால ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வந்தேன். பட் வந்து இப்போவும் ஓரளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த gundri கிராமத்தோட முடிச்சுட்டு நான் kadambur போய் வேறு சில பகுதிகளுக்கு பயணம் பண்ணலான்னு முடிவு பண்ணி இப்போ போயிட்டுருக்காங்க. இல்லைன்னா நாம் மாக்கம்பாளையம், குட்டையூர் இதெல்லாம் போகலான்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி வந்தேங்க. ஆனால் நல்லா பசுமையாக இருந்ததுன்னா அந்த வழித்தடங்களில் போய் ஒரு வீடியோ பதிவு பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வந்தேன். பட் வந்து பசுமையாக இல்லை, ஓரளவுக்கு தான் பசுமையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்னொரு நாட்களில் மறுபடியும் பிளான் பண்ணி வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த ஆறில் தண்ணி இருக்குது. இன்னொரு ஆறு நம்ம காமிச்சோம், அந்த ஆறில் வந்து தண்ணி இல்லை. இது வந்து எப்பவுமே தண்ணி இருக்கிற ஆறுங்க. அங்கே ஒரு மான் கூட நிற்கிதுங்க. அந்த இடத்துல ஒரு மான் நிற்கிது. இப்போ நம்ம நான் பார்த்தது ஓடிடுச்சுங்க. நம்ம வண்டி நிப்பாட்டி பார்த்ததுமே அந்த மான் வந்து ஓடிடுச்சுங்க. அந்த இடத்துல வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு மான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தது. நம்ம வண்டியை ஸ்லோ பண்ணுமே அந்த மான் வந்து ஓடிடுச்சுங்க. ஏன்னா தண்ணி குடிக்கணும்னா இந்த ஏரியாவில் இங்கே மட்டும்தாங்க இருக்குது. இந்த ஒரு ஆறில் மட்டும்தாங்க தண்ணி இருக்குது. ஸோ அதனால் வந்து எந்த ஒரு விலங்குகளாகட்டும் இங்கே வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வருங்க. இந்த வழியில் யானையெல்லாம் பார்க்கல, ஒரே ஒரு மானை மட்டும் பார்த்தேன். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸு, வீடியோலாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. நான் வந்து தண்ணி குடிக்கிற இடத்துல ஒரு மானை பார்த்தேன். அதை மட்டும் தான் இந்த வழியெல்லாம் பார்த்தேங்க. வேறு எந்த ஒரு விலங்குகளையும் பார்க்கல. ஸோ இப்போ வந்து இந்த வழித்தடத்தோட வீடியோ பதிவை இங்கேருந்து முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க.
ஓகே மக்களே, இப்போ வந்து gundri அப்படிங்கிற கிராமத்துக்கு போகிறேன். மலைப்பாதையை ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன், இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேங்க. ஸோ அதனால் வந்து அடுத்த கிராமத்துக்கு இங்கேருந்து போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி வந்தேன். பட் போகலை, ஏன்னா கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. ரொம்ப ட்ரை இல்லை, ஓரளவுக்கு இருக்குது. நல்லா பசுமையாக இருந்ததுன்னா இன்னொரு கிராமத்துக்கு பயணம் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் வந்து வேண்டாம்னு சொல்லி பிளான் பண்ணி மறுபடியும் kadambur க்கு கிளம்பியாச்சுங்க. அடுத்து இதே மாதிரியான இன்னும் அழகான வீடியோ பதிவுகளை மீண்டும் சந்திப்போமுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜெயராஜ். நன்றி, வணக்கம்.